வணக்கம். கடலுக்கு அப்பால், புயலிலே ஒரு தோணி என்ற இரண்டே இரண்டு நாவல்களை எழுதி அதன் மூலமாக தமிழ் இலக்கிய உலகத்திலே தனக்கென தனி இடத்தை பிடித்தவர் எழுத்தாளர் ப. சிங்காரம் அவர்கள். அவருடைய கடலுக்கு அப்பால் என்ற நாவலிலே வரக்கூடிய இரண்டு வரிகளை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். மனிதனால் தாங்க முடியாத துயரம் என்று எதுவுமே இல்லை. மனதை இழக்காத வரையில் நாம் எதையும் இழக்கவில்லை. இந்த இரண்டு வரிகள் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. இந்த உலகம் துன்பமயமானது. வாழ்விலே வரக்கூடிய இன்பங்களை காட்டிலும் சோதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் ஒருவனுக்கு அதிகமாக வரும். அப்படி எத்தகைய துயரம் வந்தாலும், எத்தனை துயரம் வந்தாலும் மனிதனால் அத்தனை துயரங்களையும் தாங்கிக் கொள்ள முடியும். அவனுடைய மனம் அத்தகைய வலிமை படைத்தது. எப்போது அந்த துயரம் நமக்கு கனமாக, பாரமாக, கவலையாக மாறுகிறது என்று சொன்னால், இந்த துன்பங்களை எல்லாம் நாம் தாங்க முடியாது என்று நம் மனதை நாம் விட்டுவிட்டால் அது மாபெரும் சுமையாக மாறிவிடுகிறது. உங்கள் உள்ளத்திலே எவ்வளவு துயர் வந்தாலும் அதை சமாளித்து விட முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்ற வரையிலே அது எவ்வளவு பெரிய துயராக இருந்தாலும் அது குறித்து நாம் கவலைப்படுவதில்லை. மாறாக நம் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை நாம் விட்டுவிட்டால், மனதை நாம் இழந்து விட்டால், அந்த இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பாக போய்விடுகிறது. அதனால் ஒருபோதும் நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.